நண்பர்களே, இந்த மத்தியான நேரத்தில் உங்களை எல்லோரும் சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த விழா பேருரை, நிரந்தர துவக்க உரை, இதெல்லாம் இந்த எல்லாமே நம்ம நவீன கவிதை அகராதியிலேருந்து எடுக்க வேண்டிய வார்த்தைகள் தான். மனுஷ்யபுத்திரன் சொன்ன மாதிரி நம்ம ரொம்ப ஒரு மீட்டிங் மைக் அப்படிலாம் இல்லாமல் ரொம்ப ஆத்மார்த்த ரீதியாக கவிதைக்கான தருணங்களை கொஞ்சம் நேரம் பகிர்ந்துக்கிறதே இந்த வாழ்க்கையில் ரொம்ப முக்கியமான விஷயம் நான் கருதுகிறேன். நான் அதுக்கான எந்த இடமுமே இல்லை. அவ்வளோ பரபரப்பாக நம்ம ஓடிக்கினே இருக்கிறோம். எதுக்குன்னு தெரியல. அது அந்த இடம் கேட்டால் ஒரு பெரிய பிளாங்க் இருக்குது. சரி சார், காலையில் ஆறு மணிக்கு எழுந்திருக்கிறீங்க, இவ்வளோ வேகமாக போகிறீங்க, குழந்தைய எடுத்து ஒரு மஞ்சா வேனில் தூக்கி போடுறீங்க, அப்புறம் சாயங்காலம் அது வருது, அப்புறம் அவசர அவசரமாக போகிறீங்க, எதுவோ போகிறீங்க, என்னதான் சார் பண்ண போகிறோன்னா அதுக்கு வந்து யார்ட்டையுமே எந்த பதிலுமே இல்லை. ஆனால் அப்படி தான் எல்லாருமே இருக்கோம். ரொம்ப பிஸியாக இருக்கிறோம். அப்புறம் ஃபோனில் பேசினே இருக்கோம், ஏதோ ஒரு உலகத்தில் நம்ம சஞ்சரிச்சுனே இருக்கோம். ஆனால் எனக்கு ஐம்பது வயசு ஆகுது. இந்த ஐம்பது வயசில் அப்படியே ரிவைண்ட் பண்ணி பார்த்தா ஒரு சில அபூர்வமான தருணங்கள் என் லைஃப்பில் வந்து இருக்குது. அது ஒரு கவிதைக்கான தருணங்கள். அதான் அது அந்த இடம் மட்டும்தான் எனக்கு ரொம்ப முக்கியமான விஷயமா தெரியுது. எனக்கு மூணு பேர் வந்து நவீன கவிதைகளில் நிரந்தரமாக என்னோட இருக்கிறவங்க, இன்றைக்கி வரலும் என்னோட ட்ராவல் பண்ணுறவங்க. சிலர் அதில் எழுதாமல் இருக்கலாம், சிலர் எப்பயாவது எழுதலாம், சிலர் ப்ரோஸுக்கு போயிட்டு இருக்கலாம். ஆனாலும் சுகுமாரன், மனுஷ்யபுத்திரன், சமயவேல் இவங்க மூணு பேரும் என்னுடைய மொத்த லைஃப்பில் என்னை கூடயே தொடர்ந்து வர நிழல்கள் மாதிரி நான் ஃபீல் பண்ணுற மூணு பேர். அப்புறம் கல்யாண்ஜி, கலாப்பிரியா, நகுலன், சமய இப்போ ஆத்மநாம், இந்த மாதிரியான கவிஞர்கள் வந்து எப்பயாவது என்னை தீண்டிட்டு போகிறவங்களாக தான் இருக்காங்க. நான் தொடர்ந்து நிழல் மாதிரி பின்தொடர்ந்து வரவங்க வந்து இவங்க மூணு பேராக மட்டும்தான் இருக்காங்க. மனுஷபுத்திரன்ற பெயரே வந்து நானும் அவரும் பல மீட்டிங்கில் இதை பற்றி பேசிட்டோம். ஆனாலும் நல்ல நினைவுகளை எத்தனை தடவை ஒன்றாலும் பகிர்ந்துக்கலாம். அவரை நான் பார்த்ததே இல்லை. அவருடைய சின்ன கவிதை புத்தகங்கள் மட்டும்தான் ப படிச்சிருக்கேன். அந்த என் படுக்கை அறையில் யாரோ ஒளிந்திருக்கிறார்கள் அதெல்லாம் படிச்சுட்டு, அந்த கால்களின் ஆல்பம், என் படுக்கை அறையில் யாரோ ஒளிந்திருக்கிறார்கள். இன்றைக்கி வந்து முப்பது வருஷம் இருபது வருஷம் வாசிப்புகள் அந்த வரிகள் தடுமாறி போகலாம், வரிகள் வரிகள் வந்து சீட்டுக்கட்டு மாதிரி கலைஞ்சி போகலாம். ஆனால் அந்த மெமரிஸ் வந்து எனக்குள்ளே அப்படியே தான் இருக்கும். அதாவது ஒரு பொண்ணு வந்து அந்திய சொல்கிறதுக்கு ஒரு ஊமை சிறுமி வந்து வேறு எதுவும் கிடைக்காம பாவனை ரத்தம் பெருக்குகிறாள் தன் கழுத்தை அறுத்து அப்படின்னு ஒரு வரி இருக்குல்ல, அது வந்து ஒரு மகத்தான கவிஞனின் வரிகள் தான். யாரும் ஃபேஸ்புக்லேயோ அல்லது சும்மா விளையாட்டு கவிதை எழுதுகிற ஒருத்தனோ அப்படி ஒரு வரியை எழுதிவிடவே முடியாது. அந்திய சொல்ல தெரியாத ஒரு ஊமை சிறுமி தன் கழுத்தை அறுத்து பாவனை ரத்தம் பெருக்குகிறாள் என்கிற வரியை வந்து ஒரு பெரிய கவிஞன் தான் எழுத முடியும். மனுஷன் ஏற்கனவே மனோஜ் சொன்ன மாதிரி மனுஷபுத்திரன் மேலே வந்து ஏராளமான வசைகள், கசப்புகள், காரி துப்பல்கள் இப்படி எதுவும் வந்து தமிழ் சமூகத்தில் நடக்கலாம். ஆனால் எனக்கு அதை பற்றி கவலையே இல்லை. அவன் வந்து பேசிக்கலாக ஒரு கவிஞன், அதுதான் எனக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு கவிஞனுடைய இடம் இருக்குல்ல, அதை வந்து வேற எது எதை கொண்டு நீங்கள் வந்து நிரப்பிவிடவே முடியாது. இப்படி பேசுகிறவன் எவனாலையும் அப்படி ஒரு வரியை எழுதவே முடியாதுன்றது தான் முக்கியம். அப்புறம் அவர் எனக்கு காட்டின உலகம் இருக்குல்ல, அவர் கா நாமெல்லாம் மறந்து போன உலகம், அதை வந்து மறுபடியும் மறுபடியும் ரிவைன் பண்ணினே இருக்கிறேன் என் லைஃப்பில். தனியாக கிடைக்கிற ஒரு நிமிஷத்தில் எனக்கு வந்து அந்த உலகம் வந்து ரிவைன் ஆகினே இருக்கு. ஒரு மேலூர்லேருந்து மதுரைக்கு போகிற ஒரு பஸ்ஸில் ஒரு கைதி வந்து அவனுடைய கையில் வந்து துணியை போட்டு மூடி விலங்கு போட்டு ஒரு போலீஸ்காரனோட ட்ராவல் பண்ணுற ஒரு இடம் இருக்குல்ல, அதை வந்து யார் எழுத முடியும்? அந்த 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 தருணத்தை எழுதக்கூடிய ஆள் வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். அவனுடைய பல பல விஷயங்கள் எதுவுமே எனக்கு வந்து அவசியமே இல்லை. இப்போ தான் வீட்டில் நடக்கிற ஒரு நல்ல நிகழ்ச்சிக்கு தான் வந்து கூட உட்கார முடியாமல் தான் வந்து ஒரு கழிப்பறையில் அந்த ஒன்றரை மணி நேரமும் செலவழித்தேன், அந்த கழிப்பறைக்குள்ளே நான் அந்த ஒன்றரை மணி நேரம் எப்படி இருந்தேன் அப்படின்றத பற்றி யார் வந்து அவ்வளோ ஃப்ரா வந்து வெளிப்படையாகவும் அவ்வளவு கசப்பையும் துயரத்தையும் சக மனிதர்களுக்கு அப்படியே சிந்தாமல் சிதறாமல் யாரால கடத்த முடிகிறதோ அவன் என் வாழ்வில் ரொம்ப ரொம்ப முக்கியமானவன். என் வாழ்வின் பல கசப்பான தருணங்களில், பல சந்தோஷமான தருணங்களில், என்னால் நான் குதூகலிக்கிற தருணங்களில், கண்ணீர் சிந்துகிற அந்தரங்கமான நிமிடத்திலெல்லாம் இந்த கவிஞர்கள் என்னை பின்தொடர்ந்து கொண்டே இருக்கிறார். அதே மாதிரி தான் இந்த கொஞ்சம் ஒரு கோடு தானே சார் பைத்தியத்துக்கும் கவிதைக்குமான இடைவெளி வந்து ஒரே ஒரு கோடு தான். உங்களுக்கு வந்து என்எஸ் மாதவன் ஒரு பெரிய ரைட்டரை தெரிஞ்சிருக்கும். அவர் வந்து அந்த கதை பேர் எனக்கு ஞாபகம் இல்லை, ஒரு ஒரு கதையில் எழுதியிருப்பார். அது வந்து ஒரு பெரிய தரவாட்டு வீடு, ஒரு கேரளாவில் உள்ள ஒரு மிகப்பெரிய தரவாட்டு வீடு. சாயங்காலம் ஒரு ஏழு மணி இருக்கும். ஒரு பெண் வந்து அந்த வீட்டினுடைய மாடியில் இருக்கிற ஒரு படுக்கை அறையில் ஒரு ஒரு பையனோட படுத்திருப்பா. அப்போ படுத்துன்னு இருக்கும்போது அவள் வந்து கீழே அப்படி படுத்துன்னு இருப்பா. அவன் வந்து அவளோட ஒரு கலவைக்கான முயற்சிகளில் ஈடுபட்டுனே இருப்பான். அவள் திடீர்னு அந்த பையனை பார்த்து கேட்பா, இந்திய யானைகளை விட ஆப்பிரிக்க யானைகள் ரொம்ப அழகானது இல்லை அப்படின்னு கேட்பான். அவன் வந்து அவன் பயங்கர டிஸ்டர்ப் ஆவான். அவன் கேட்பான், ஏன் இந்த நேரத்தில் நீ கேட்குற? இல்லை, ஆப்பிரிக்க யானைகளுக்கு காதுகள் ரொம்ப பெருசாக இருக்குல்ல அப்படின்னு கேட்பான். அவன் வந்து அவளோட எப்படியும் ஒரு உறவு வச்சுக்கணுன்றதை மட்டுமே மூடலப்பா. அவன் வந்து சொல்லுவா, எனக்கு வந்து எப்பயுமே ஆப்பிரிக்க கவிதைகளை பற்றியான, ஆப்பிரிக்க யானைகளை பற்றியான தனி போயம்ஸ் இருக்குது, அது எனக்கு ரொம்ப பிடிக்கும்னு சொல்லுவாள். அவள் சொல்லுவா, நான் பயங்கர டிஸ்டர்ப் ஆகிறேன், நீ ஏன் இதை பற்றி பேசுகிற அப்படின்னு. அப்போ கேட்டுனேப்பா. அவள் சொல்லுவா, இந்த வீட்டில் பாரு, இந்த பெரிய ஹாலில் ஆப்பிரிக்க யானைகளுடைய படங்கள் இருக்குது பாரு அப்படின்வான். அவன் சொல்லுவான், எனக்கு ஒன்றும் எனக்கு பைத்தியமே பிடிக்குது அப்படின்னு. இவன் சொல்லுவா, இல்லை, எங்கள் வீட்டில் வழக்கமாக இந்த ரூமுக்குள்ளே எங்கள் வீட்டில் யார் யாரெல்லாம் பைத்தியமாக இருந்தாங்களோ அவங்கள மட்டும்தான் அடைச்சி வைப்பாங்கன்னு சொல்லுவான். இவன் டிஸ்டர்ப் ஆகிடுவான். என்ன சொல்கிற அப்படின்னு. அவன் சொல்லுவான், எங்கள் சித்தியை இந்த ரூமில் தான் கடைசி வரல இருந்தாங்க, என்னுடைய சித் என்னுடைய சின்ன பாட்டி இந்த ரூமில் தான் இருந்தாங்க. இவன் பயங்கர, இவனுக்கு வந்து எல்லா மூடும் அவுட் ஆகிடும், பயங்கர டிஸ்டர்ப் ஆவான். உடனே கதவு தட்டுற சத்தம் கேட்கும்.
இவன் இவன் போய் கதவை திறப்பா. ஒரு கலைந்த ஆடைகளோடு போய் நின்று கதவை திறப்பா. ஒரு அம்மா வந்து கையில் வந்து குத்து விளக்கோடு நிற்கும். தீபத்தை எடுத்துன்னு வரும். தீபம் தீபம் தீபம்னு சத்தம் போட்டுனே அது மாடி ஏறி வரும். இப்போ இவ போய் கதவை திறந்தோடனே அந்த அம்மா கேட்பா, மகளே நீ இவ்வளோ நேரம் யார் கூட பேசினிருந்த அப்படின்னு கேட்பா. அந்த இடம் இருக்குல்ல, அவ கூட யாருமே இருக்க மாட்டாங்க. அவள் ஆப்பிரிக்க யானைகளை பற்றி அவளே தான் தனியாக தான் பேசியிருப்பாங்க. அந்த வீ அந்த அறை எப்பொழுதும் அவர்கள் வீட்டில் பைத்தியமாக சித்தப்பிரமை பிடித்தவர்களை அடைத்து வைக்கும் அறைதான். இவளும் அதில் ஒருத்தி தான். இப்படியான தருணங்கள் வந்து அவள் வந்து ஒரு சின்ன கோட்டை கிராஸ் பண்ணி போனான்னா அவன் பெரிய கவிஞர் ஆகிறான். சத்திஜான சச்சிதானந்தன் வந்து தன்னுடைய கிட்டத்தட்ட அவருடைய எல்லா கவிதைகளையும் அப்படியே படிச்சுனே இருந்தால் ஒரு வரியில அதை அவர் சொல்லிக்கினே இருக்கார். எங்கள் வீட்டில் வந்து எங்கள் சின்ன சித்தி வந்து பைத்தியமாக தான் தான் இருந்தாங்க, எங்கள் பாட்டி பைத்தியமாக தான் இருந்தாங்க. அவர்கள் வரும் வம்சா வழியில் வந்த நான் கோழி கொண்டையின் சிவப்பை பற்றி எப்படி கவிதை எழுதாமல் இருக்க முடியும்னு கேட்குறாரு. ஆனால் அவர்கள் வழியில் வந்த நான் குரங்குகளின் தங்க பற்களை பற்றி எப்படி எழுதாமல் விட முடியும்னு கேட்குறாரு. இந்த கிராஸ் இருக்குல்ல, ஒரு பைத்திய மனநிலையில் ஒரு கவிஞன் இப்படியும் அப்படியுமாக டிராவல் பண்ணி முடிக்கும்போது தான் அவன் வந்து முற்றி விடுகிறான் அல்லது நிறைவு பெறுகிறான். மனுஷபுத்தனுடைய கவிதைகளுடைய தொடர்ந்த வாசகனாக என்னை நான் தகவமைத்து கொண்டே இருக்கிறேன். என்னுடைய துயரமான நேரங்களிலெல்லாம் அந்த இந்த இந்த புத்தகத்தில், இந்த பசித்த பொழுது புத்தகத்தினுடைய முன்னுரை இருக்குல்ல, அது வந்து இந்த முந்நூறு நானூறு பக்க கவிதைகளோட பவர்ஃபுல்லான முன்னுரை. அந்த முன்னுரையில் வந்து பெரிய ஒரு வன்மத்தை நான் என்னுடைய கவிதைக்குள்ளாக வைத்திருக்கிறேன். என்னுடைய புறக்கணிப்புகளின் வலியை இந்த கவிதைகள் முழுக்க நான் வைத்திருக்கிறேன். என் சம சக மனிதன் மீது நான் செலுத்த விரும்புகிற அன்பை செலுத்த முடியாமல் செய்கிற இந்த சமூகத்தின் மீதான என்னுடைய வெறுப்பை வெறும் சொற்களால் நான் இட்டு இட்டு நிரப்புகிறேன் என்று ஒரு கவிஞன் எழுதி கொண்டே இருக்கிறான். தமிழ் சமூகம் இப்படிப்பட்ட கவிஞர்களை கூர்ந்து கவனிக்க வேண்டியிருக்கிறது. அவருடைய பொ சாதாரண அல்ப நம் பொருட்படுத்தத்தக்க தகாத விஷயங்களில் அவனோடு வம்பு கிழுப்பது, அதை வந்து திரும்ப திரும்ப பேசுவது என்பதை புறக்கணித்து விட்டு அந்த கவிஞனின் ஆழத்தில் நீந்துவதற்கு இந்த மீன் குஞ்சுகள் கற்றுக்கொள்ள வேண்டும் என்று நான் ஆசைப்படுகிறேன். ஒரு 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 கவிஞன் தன்னுடைய சொற்களின் மூலமாக எவ்வளவு அடி ஆழத்திற்கு போய் அவன் வந்து எவ்வளவு வலி மிகுந்த முத்துக்களாக மேலே எடுத்துக்கொண்டு வருகிறான் என்பதை நான் கவனிக்க வேண்டும். எனக்கு அது மட்டும்தான் மனுஷபுத்திரன் புத்திரனிலிருந்து எனக்கு தேவைப்படுகிறது. மற்ற எதுவுமே நான் பொருட்படுத்தத்தக்கதாக நான் எப்பொழுதுமே கருதினதில்லை. நான் ஒரு அற்புதமான மழை பெய்த ஒரு மாலையில் ஒரு நான்கு நாளுக்கு முன்னால் மனுஷபுத்திரன் எங்கள் நிலத்தில் பத்தாயிரத்தில் ஒரு கவிதைக்கான சந்திப்பு நடந்திருக்கிறது.
அபூர்வமான மழையை நாம் எப்பொழுதுமே தவற விட்டு விடுகிறோம், தூங்கி விடுகிறோம். காலையில் எழுந்து பார்த்தால் எல்லா போகன்வில்லா பூக்களிலும் மழை நீர் சொட்டுகிறது, எல்லா சாமந்தி பூக்களும் வாசனையோடு பூத்திருக்கின்றன. ஆனால் நாம் தூங்கினது தூங்கினது தான், மழையை தவறவிட்டவர்கள் தவறவிட்டது தான். அப்படி ஒரு அலாதியான சந்தர்ப்பத்தை நான் தவறவிட்டேன். ஆனால் இன்னும் ஈரம் காயாத அந்த பூமி அப்படியே தான் இருந்தது. இன்னமும் நீர் இலைகளில் நீர் இலைகளில் நீர் சொட்டி கொண்டிருந்த ஒரு அதிகாலை பொழுதை நான் மீண்டும் எங்கள் நிலத்தில் சந்தித்தேன். எனக்காக மட்டும் மறுபடியும் மனுஷபுத்திரனின் கதாபாத்திரத்தின் வருகை என்ற ஒரு நாடகத்தை அவர்கள் அரங்கேற்றி காமித்தார்கள். நான் மட்டுமே அதனுடைய பார்வையாளனாக உட்கார்ந்து ஒரு இருபத்தைந்து பேர் அந்த நாடகத்தில் நடி ஒரு ஒரு ஏழு எட்டு பேர் அந்த நாடகத்தில் நடித்ததை நான் பார்த்தேன். என் மகள் மானசி அதில் ஒரு முக்கிய பாத்திரம் ஏற்று அந்த ஒரு கதாபாத்திரமாக மாறியிருப்பதை கவனித்தேன். அந்த நாடகம் கிட்டத்தட்ட ஒரு இருபது இருபத்தைந்து நிமிடங்களில் நிறைவு பெற்றுவிட்டது. மனுஷபுத்திரனுக்கு அன்றைக்கு போட்டு காண்பிக்கப்பட்ட அந்த நாடகத்தில் அவர் எவ்வளவு தன்னுடைய மனதை அதில் ஈடு கொடுத்தாரோ, அல்லது கலைக்க முடியாத அந்த ஈரம் அப்படியே எப்படி அவர் அந்த தன்னுடைய ஈரத்தை அப்படியே தக்க வைத்து கொண்டாரோ, அதே மாதிரி அந்த அதிகாலையில் அந்த நாடகத்தை பார்த்து அதனுடைய சொற்களின் வழி நான் நடந்த அந்த கிளர்ச்சி, அதனுடைய ஆழம் எனக்குள் கலைக்க முடியாத ஒரு விஷயமாக அப்படியே இருக்கிறது. இந்த கதாபாத்திரத்தின் வருகை என்கிற அந்த மகத்தான கவிதையை உங்களில் பலர் ப வாசித்திருக்கக்கூடும். உங்களில் பலர் அதனுடைய சில வரிகளை, சில வார்த்தையை ப உங்களுக்குள்ளாக பகிர்ந்து கொண்டிருக்கக்கூடும். உங்களுடைய முகநூலில் அல்லது உங்களுடைய கடிதத்தில் அல்லது உங்களுடைய அந்தரங்கமான சில தருணங்களில் உங்கள் காதலியோடு அந்த வார்த்தைகளில் ஒரு வரியை, ஒரு ஒரு சின்ன அதிலிருந்து பிட்டு எடுத்த ஒரு வார்த்தையை நீங்கள் பகிர்ந்திருக்கக்கூடும். ஆனால் எனக்கு இந்த சின்ன அரங்கில் என்னுடைய எனக்கு மன எனக்கு மனசுக்கு நெருக்கமான உங்களோடு அந்த ஒரு கவிதையை, ஒரு நீண்ட கவிதையை வாசிக்க வேண்டும் என்று ஆசையாக இருக்கிறது. இந்த கவிதையை அதிகபட்சமாக ஒரு பத்து நிமிடங்களில் என்னால் வாசிக்க முடியும். இந்த கவிதை நம்மை இழுத்து கொண்டு போகிற தூரம் மிக மிக அதிகம். நம்முடைய வீடுகளிலிருந்து, நம்முடைய அறைகளிலிருந்து, நம்முடைய நிலப்பரப்பிலிருந்து இது முற்றிலுமாக நம்மை அழைத்து கொண்டு போய் வேறு ஒரு இடத்தில் தங்க வைக்கிறது. இந்த தூரத்தை கடக்க முடியாதவர்கள், இந்த பயணத்தில் வர முடியாதவர்கள் பாதியிலேயே இறங்கிவிடலாம், விடுபட்டு விடலாம். ஆனால் இந்த பயணம் யாருக்காகவும் நிற்கப் போவதில்லை. அது தன்னுடைய எல்லையை, தன்னுடைய இலக்கை மிக துல்லியமாக வரையறுத்து வைத்திருக்கிறது. கதாபாத்திரத்தின் வருகை. இன்று காலை எட்டரை மணிக்கு ஒரு கதாபாத்திரம் என் வாழ்க்கையில் நுழைந்தது. நான் இந்த வாக்கியத்தை சரியாக எழுதியிருக்கிறேனா?
சரியாகத்தான் எழுதியிருக்கிறேன். நான் கதை எழுதுபவன் அல்ல. மேலும் என்னை பற்றியும் எந்த கதைகளும் இல்லை. ஒரு கதாபாத்திரத்துக்கு வேறு வழி இல்லை. அது நேராக என் வாழ்க்கைக்குள் நுழைந்து விட்டது. நான் எனக்கு மிகவும் பிடித்த ஒரு எழுத்தாளனின் கதையை சொல்லி அங்கிருந்தது அங்கிருந்துதானே வருகிறாய் என்று கேட்டேன். கதாபாத்திரம் வேறொரு எழுத்தாளனின் பெயரை சொன்னது. அந்த எழுத்தாளன் எல்லா கதாபாத்திரங்களையும் பாதியிலேயே கொன்று விடுபவன் என்பதால் அது பொய் சொல்கிறது என்பதை கண்டுபிடித்தேன். கதாபாத்திரம் தனக்கு ஒரு பெயர் இருப்பதை சொன்னது. அந்த பெயர் கூட எனக்கு சந்தேகத்துக்குரியதாகவே இருந்தது. அந்த மாதிரியான தோற்றமுள்ள கதாபாத்திரங்களுக்கு அந்த மாதிரியான பெயர்களை எந்த எழுத்தாளனும் சூட்டுவதில்லை. இதிலெல்லாம் சில திட்டவட்டமான ஒழுங்குகள் இருக்கின்றன. ஆனால் அது ஒரு கதாபாத்திரம்தான் என்பதில் எனக்கு சந்தேகமே இல்லை. ஒரு கதாபாத்திரம் எப்படி ஒரு நாற்காலியில் அமருமோ அதுபோலவே அதுவும் அமர்ந்தது. ஒரு கதாபாத்திரம் முதல் வாக்கியத்தை எப்படி பேசுமோ அப்படியே அதுவும் பேசியது. ஒரு கதாபாத்திரம் எந்த இடத்தில் நம் இதயத்தை தொடுமோ அதுபோலவே அதுவும் தொட்டது. கதாபாத்திரத்தின் ஆடைகள் ஏன் கசங்கி இருக்கின்றன என்று கேட்டேன். அதற்கு அது ஒரு கதையை சொன்னது. அதன் டைரியில் ஏன் சில பக்கங்கள் கிழிக்கப்பட்டிருக்கின்றன என்று கேட்டேன். அதற்கு அது இன்னொரு கதையை சொன்னது. அது ஏன் எப்போதும் பதட்டத்துடன் திரும்பி திரும்பி பார்க்கிறது என்று கேட்டேன். அதற்கு அது சொன்ன கதைதான் எல்லாவற்றையும் விட விசித்திரமானது. அது எங்கிருந்து வருகிறது என்று கேட்டபோது மௌனமாக இருந்தது. எப்போதும் கதாபாத்திரங்களின் மௌனங்கள் சொற்களை விட நம்மை மனம் கசிய வைக்கின்றன. எப்போதும் கதாபாத்திரங்களின் மௌனங்கள் சொற்களை விட நம்மை மனம் கசிய செய்வது இல்லையா? எனக்கு ஒரு கதாபாத்திரத்திடம் எப்படி உரையாடுவதென்றே தெரியவில்லை. எல்லாவற்றையும் கதைகளாய் மாற்றிவிடும் என் நண்பனிடம் அதை அழைத்துச் செல்லட்டுமா என்று கேட்டேன். எல்லா கதாபாத்திரங்களிடமும் தன்னுடைய உணர்ச்சிகளை கலந்து விடுபவனிடம் என்னை ஒப்படைத்து விடாதே என்று அது கண்ணீர் மல்க கேட்டுக்கொண்டது. எல்லா கதாபாத்திரங்களிடமும் தன்னுடைய உணர்ச்சிகளை கலந்து விடுபவனிடம் என்னையும் ஒப்படைத்து விடாதே என்று அது கல்கீர் கண்ணீர் மல்க கேட்டுக்கொண்டது. நீ ஏன் உன் கதையை விட்டு வெளியே வந்தாய் என்று கேட்டபோது அரைகுறையாக உருவாக்கப்பட்ட கதாபாத்திரங்களின் துக்கத்தை ஒரு வாசகனுக்கு ஒருபோதும் புரிய வைக்க இயலாது என்றது. கதாபாத்திரம் என் கண்களை நேராக பார்த்து பேசுகிறது. நான் மனிதர்களின் கண்களை ஒருபோதும் சந்திப்பதே இல்லை. நாம் யாருடைய கண்களை பார்க்கவில்லையோ அவர்களை பற்றி எல்லா பொறுப்புகளிலிருந்தும் விடுபட்டு விடுகிறோம். ஆனால் ஒரு ஒரு கதாபாத்திரத்தின் கண்களை நம்மால் தவிர்க்க முடிவதே இல்லை. அது பல நேரங்களில் நமது கண்களைப் போலவே இருக்கிறது, அல்லது நம்மால் ஒருபோதும் மறக்க முடியாதவர்களின் கண்களாக இருக்கிறது.
புத்தகத்தில் இருக்கும் ஒரு கதாபாத்திரத்தை துண்டிப்பது எளிது. நீங்கள் அந்த பக்கத்தை மூடி வைத்து விடுகிறீர்கள். நாடகத்தில் இருக்கும் ஒரு கதாபாத்திரத்தை விலக்குவது எது எளிது, திரைகள் விழுந்து விடுகின்றன. சினிமாவில் இருக்கும் ஒரு கதாபாத்திரத்தை அழிப்பது எளிது, விளக்குகள் எரிய தொடங்கி விடுகின்றன. வாழ்க்கைக்குள் ஒரு கதாபாத்திரம் வரும்போது எல்லா ஒழுங்குகளும் குலையத் தொடங்கி விடுகின்றன. ஒவ்வொரு சிறிய செயலும் ஒவ்வொரு சிறிய எண்ணமும் ஒரு புனைவாக தொடங்கிவிடுகிறது. ஒரு மனிதனை வெளியேற்றுவதைப் போல ஒரு கதாபாத்திரத்தை செய்யவே முடியாது. ஒரு அன்பை புறக்கணிப்பது போல ஒரு கதாபாத்திரத்தின் இருப்பை புறக்கணிக்க இயலாது. ஒரு நிஜ மனிதனும் ஒரு கதாபாத்திரமும் எப்படி ஒன்றாக ஒரு வாழ்க்கையை பகிர்ந்து கொள்ள முடியும் என கதாபாத்திரத்திடம் துக்கத்தோடு கேட்டேன். எந்த ஒரு கதாபாத்திரமும் எப்போதும் ஒரு மனிதனாவதில்லை. எந்த ஒரு கத கதாபாத்திரமும் எப்போதும் ஒரு மனிதனாவதில்லை. ஆனால் எல்லா மனிதனும் ஏதோ ஒரு வகையில் ஒரு கதாபாத்திரம் ஆகலாம் தானே என்று அது என்னை நோக்கி புன்னகைத்த போதுதான் நான் அதன் வருகையை புரிந்து கொள்ளத் தொடங்கினேன். இது போதும் என நினைக்கிறேன். நன்றி.